Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம வீட்டில் அரிசி மாவு இருந்துச்சுன்னா டக்குன்னு செய்கிற மாதிரி Diwali palakaram ரெசிபி, இன்ஸ்டன்ட் அதிரசமும் முறுக்கு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க நம்ம இந்த ரெண்டு ரெசிபியும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ நம்ம முதல் ரெசிபி முறுக்கு ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம்.
இதுக்கு வந்து மாவு அரைக்கவெல்லாம் வேண்டியது இல்லைங்க. நம்மளுக்கு அரிசி மாவு மட்டும் இருந்துச்சுன்னா போதும். இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வாங்க நம்ம இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு நம்ம மாவு வந்து சலிச்சு எடுத்துக்கலாங்க. இதுக்கு ஒரு அகலமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. இப்போ இதில் நான் மூணு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்க்குறேங்க. உங்கள்கிட்ட எந்த அரிசி மாவு இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து நான் கடையில் வாங்கின அரிசி மாவு தான் சேர்க்குறேன். நீங்கள் எந்த கப்பால் அளக்குறீங்களோ அதே கப்பால் எல்லா அளவுகளும் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம சேர்த்துட்டு நல்லா சலிச்சு எடுத்துடலாம். இப்போ இது இருக்கட்டும். மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் முக்கால் கப்பு ப்ளஸ் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை வந்து நல்லா முறுமுறுன்னு இருக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்கின ஃப்ரெஷ்ஷான பொட்டுக்கடலையாக சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து ஒரு கப் அளவுக்கு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதையும் நம்ம சலிச்சு எடுத்துக்கலாங்க. நீங்கள் மெஷரிங் கப்பு தான் யூஸ் பண்ணணுன்ட்டு இல்லை, வீட்டில் ஏதாவது கப் இருந்துச்சுன்னா கூட அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம சலிச்சு எடுத்தாச்சுங்க. இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நான் எடுத்துருக்கிற அளவுகள் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ அளவுக்கு தகுந்த மாதிரி வரும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்க்கும் போது தான் நம்மளுக்கு நல்லா வந்து மொறுமொறுன்னு இருக்கும். நீங்கள் நெய்க்கு பதிலாக பட்டர் கூட சேர்த்துக்கலாங்க. நம்மளுக்கு கடைகளில் வாங்கும்போது அதில் வந்து டால்ட்டா சேர்த்து தான் செய்வாங்க. நம்ம வீட்டிலேயே செய்கிறங்காட்டி நெய் சேர்த்து செய்யும்போது ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாம் எல்லா மாவையும் சேர்த்து. இப்போ இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கோங்க. ஓமம் வந்து வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இதை வந்து நம்ம பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு நல்லா சுடு தண்ணி தாங்க சேர்க்க போகிறோம். இதில் வந்து நான் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துருக்கேன். இதை வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம கைகளால் கலந்து எடுக்க முடியாதுங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நம்ம முதல்லயே ஃபுல்லாக எல்லா தண்ணியும் சேர்க்கக்கூடாதுங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நான் தண்ணி வந்து இதில் வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்மளுக்கு சேர்க்கும் போது கொஞ்சம் கட்டி படுற மாதிரி தாங்க இருக்கும். இதை நம்ம லாஸ்ட்டாக கலந்து எடுக்கும்போது கட்டிகள் வந்து நல்லா உடஞ்சி வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு கொஞ்சம் வந்து கெட்டியாக இருக்கிற சமயத்துலேயே நம்ம இதை வந்து இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டு நம்ம வந்து கவர் பண்ணி வச்சுக்கலாம். நம்மளுக்கு மாவு வந்து இன்னுமே நல்லா சாஃப்டாகி வரும். இப்போ இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டுட்டு மேலே ஒரு டவல் போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுக்கோங்க. நம்மளுக்கு அந்த சூட்லேயே வந்து அந்த மாவு வந்து நல்லா வெந்து வரும்போது நம்மளுக்கு நல்லா மொறுமொறுப்பு தன்மை கிடைக்கும்.
இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளுக்கு சூடும் வந்து ஓரளவுக்கு ஆறி வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இதை பிசைஞ்சு விட்டுட்டு நம்ம மீதி இருக்கிற தண்ணியை வந்து சேர்த்துட்டு நம்ம பிசைஞ்சிக்கலாங்க. இப்போ இதை வந்து ஃபுல்லாக ஒரே இதாக வந்து உங்களால் பிசைஞ்சு எடுக்க முடியாது. வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. கடைசியாக நம்ம வந்து எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு தண்ணி வந்து ஆறிடுங்க கொஞ்சமாக. நமக்கு ரெண்டாவதாக சேர்க்கும் போது தண்ணி வந்து சுடு தண்ணி சேர்க்கணுங்கிறதில்ல, வெது வெதுப்பான தண்ணி சேர்த்தா போதும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நான் எல்லா தண்ணியும் சேர்த்தாச்சுங்க. இதுவே கரெக்டாக இருந்துச்சு. இந்த அளவுகள் எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துடலாம். நீங்கள் நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி ஓர பகுதியை வச்சு நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க. நம்மளுக்கு மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை வந்து ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நம்ம இதை செய்கிறதுக்கும் அதிக டைம் எடுக்காதுங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம சீக்கிரமாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து நம்ம வந்து முறுக்கு பிழிஞ்சு நம்ம வந்து பொரிச்சு எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதை வந்து நல்லா ஒரு டவல் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு மாவு வந்து காஞ்சி போகாமல் இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நான் மூணு அச்சு இருக்கிற முறுக்கு பிடி தாங்க எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக அச்சில் வந்து எண்ணெய் தடவிக்கோங்க, நம்மளுக்கு பிழிஞ்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு மாவை மட்டும் எடுத்துகிட்டு நம்ம பேலன்ஸ் இருக்கிறத இந்த மாதிரி கவர் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நம்ம வந்து சுற்றி எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி சட்டுகம் இருந்துச்சுன்னா அதில் கூட போட்டு சுற்றி எடுத்துக்கலாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு டவல் வந்து கீழே வந்து விரிச்சிட்டு அது மேலே சுற்றிட்டு அதுக்கப்புறமா சேர்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சுக்கலாங்க. நம்மளுக்கு இந்த மாதிரி கரண்டி வச்சு சுற்றும் போது கொஞ்சம் சின்ன முறுக்காக தான் கிடைக்கும். அதே இந்த மாதிரி டவல் வச்சுட்டு நீங்கள் சுற்றி எடுத்திங்கன்னா கொஞ்சம் பெருசாகவே கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த மாதிரி போட்டோன்னா நம்மளுக்கு மேலே வர மாதிரி இருக்கணுங்க. அதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ போட்டுட்டு நம்ம வந்து பொரிச்சு எடுத்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சுக்கோங்க. ஒரு சைடு வெந்தது இன்னொரு சைடு திருப்பி விட்டுடலாம். எண்ணெயோட சலசலப்பு முழுவதும் அடங்கினதுமா நம்ம இதை வந்து வெளியே எடுத்துடலாங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
மறக்காமல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம ரெண்டாவது ரெசிபி இன்ஸ்டண்ட்டான அதிரசம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி சிம்பிளான மெத்தடில் உடனடியாக அதிரசம் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. நம்ம நார்மலாக அதிரசம் செய்யணும்னா அரிசி ஊற வச்சு அதை வந்து நம்ம வந்து ஒரு நாள் இல்லைன்னா ரெண்டு நாள் வந்து புளிக்க வச்சு தான் செய்யணும்பாங்க. நீங்கள் அரிசி மாவு மட்டும் இருந்தால் போதும். இந்த மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். டக்குன்னு செஞ்ச மாதிரி இருக்குங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபியை நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லார்கிட்டேயும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
இப்போ இதுக்கு நான் ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. இதை வந்து ஜல்லடை வச்சு ஒரு தடவை நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்திருக்கேங்க. இதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நீங்கள் பாலுக்கு பதிலாக தண்ணி கூட சேர்த்து செய்யலாங்க. ஆனால் பால் சேர்க்கும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பால் சேர்க்கும்போது வந்து நம்மளுக்கு அரிசி மாவு வந்து கட்டிப்பட்டு வருங்க. அதை வந்து நம்ம கடைசியில் உடச்சி விட்டுக்கலாம். ரெண்டு கப்பு மாவுக்கு அரை கப் பால் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ நம்மளுக்கு அரிசி மாவில் சிறு சிறு கட்டிகள் இருக்குது பாருங்கள். அதை வந்து நம்ம ரெண்டு கையாலையும் நல்லா தேய்ச்சி உடச்சி விட்டுக்கலாம். இதை வந்து நம்ம திரும்பவும் வந்து சலிச்சு எடுக்கணும். அதனால் வந்து நீங்கள் கைகளால் இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு சலிக்கும் போது ஈஸியாக இருக்கும். நம்ம ஏன் முதல்ல இந்த மாதிரி சேர்க்குறோன்னா, நம்மளுக்கு அதிரசம் செய்யும் போது எப்போவுமே மாவு கொஞ்சம் ஈரப்பதத்தோடு தான் இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் பால் சேர்த்து நம்ம அதை ஈரப்பதமாக ஆக்கிக்கிறோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக தான். இப்போ இதை நல்லா உடச்சி விட்டுட்டு நம்ம சலிச்சிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி எடுத்து பிடிச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு இந்த பதத்துக்கு இருக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம திரும்பவும் சல்லடை வச்சு சலிச்சு எடுத்துக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சலிச்சுக்கோங்க. ரெண்டு பேட்சாக போட்டு சிறு சிறு கட்டிகளை வந்து நீங்கள் இந்த மாதிரி உடச்சி விட்டுட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா சலிச்சு எடுத்தாச்சுங்க. இந்த மாவு வந்து நம்ம இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் நம்ம அப்படியே வச்சிடலாங்க. நம்மளுக்கு அந்த ஈரப்பதத்தோடு இருக்கும்போது மாவு இன்னும் நம்மளுக்கு நல்லா சாஃப்டாயிரும். டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுக்கு ஈரப்பதம் அப்படியே இருக்கணுங்கிறதுக்காக இந்த மாவு வந்து கொஞ்சம் இந்த மாதிரி ஒன்று சேர்த்துட்டு நீங்கள் வச்சிங்கன்னா நம்மளுக்கு ஈரப்பதமாகவே இருக்கும். இப்போ இதை நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு முப்பது நிமிஷம் அப்படியே வச்சிடலாங்க. அதுக்குள்ளே நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சு ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னா நீங்கள் ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம வெல்லத்தை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு பாகு பதம் வந்து தேவையில்லை. இப்போ வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இதை ஒரு வாணலையில் நம்ம வடித்து விட்டுக்கலாங்க. இப்போ இது கூட வாசனைக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இதை வந்து நம்ம நல்லா கொதிக்க விட்டுறலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள் நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி பதமாக இருக்குதுன்னு. இதை வந்து கொஞ்சம் கெட்டியாகிற வரைக்கும் நீங்கள் கலந்து விட்டுட்டே இருக்கணும்.
இப்போ பாருங்கள், நம்மளுக்கு எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்திருக்குன்னு. இந்த பதத்துக்கு நீங்கள் கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் நம்மளுக்கு அதிரசம் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ கடைசியாக நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப தண்ணி மாதிரி இருக்குதுன்னா நீங்கள் வந்து இன்னும் ரெண்டு நிமிஷம் கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி இதை வந்து நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் வாழை இலையில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இல்லைன்னா பட்டர் பேப்பர் இருந்துச்சுனாலும் நீங்கள் அதில் போட்டு எடுத்துக்கோங்க. அப்படி எதுவும் இல்லாதவங்க இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவரில் நீங்கள் எண்ணெய் தடவிட்டு இது மேலே வச்சு நம்ம தட்டி எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு அந்த மாவோட பக்கமும் வந்து கரெக்டாக இருக்குது பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இதை நம்ம அதிரசம் மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கலாங்க. ரொம்ப மெல்லிசாவும் தட்டக்கூடாது, ரொம்ப திக்காகவும் தட்டாதீங்க. இந்த பதத்துக்கு தட்டினிங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா தட்டிட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெயில் போட்டுட்டு நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு சைடு நல்லா கலர் மாதிரி வந்தது, இன்னொரு சைடு நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ ரெண்டு சைடும் நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு. இதை நம்ம வெளியே எடுத்துடலாம். இதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா ஆயிலை நீங்கள் இந்த மாதிரி ரெண்டு கரண்டி வச்சு நல்லா அமுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.